வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. தியானம் செஞ்சால் மனசுக்கு அமைதி கிடைக்கும், ஆனால் உடல் ஆரோக்கியம் எப்படி மேம்படும் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் தர முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. எளிய முறை குண்டலினி யோக பயிற்சிகளில் தியானத்தை நாம் தவம் என்று சொல்லுகிறோம். மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிற அகத்தவ பயிற்சிகளில் நமக்கு பயன்படாமல் உறங்கிக் கொண்டிருக்கிற குண்டலினி சக்தியை, அதாவது உயிர் சக்தியை தீட்சையின் போது எழுப்பி முதல் நிலை பயிற்சியான ஆக்னையில் நாம் தவம் செய்கிறோம். ஆக்னை என்பது புருவ மத்தியில் உயிரை கவனிக்கிற ஒரு பயிற்சி. அதாவது மூளையின் நடுப்பகுதியில் புருவ மத்திக்கு நேரே உள்புறமாக இருக்கக்கூடிய அந்த ஆக்னை சக்கரம், அதற்கு அருகில் இருப்பதுதான் பிட்யூட்டரி சுரப்பி. ஆக்னையில் தவம் செய்ய செய்ய உயிர் ஆற்றல் மூளை முழுவதும், குறிப்பாக பிட்யூட்டரி சக்கர பிட்யூட்டரி சுரப்பிக்கும் அதிகம் செல்கிறது. அதனால் பல மாற்றங்கள் நமக்குள் நடக்க ஆரம்பிக்கிறது. முதல் விஷயம், இந்த பிட்யூட்டரி சுரப்பி சிறப்பாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. மருத்துவ விஞ்ஞானம் நம் உடலில் உள்ள நாளமில்லா சுரப்பிகள் அத்தனைக்கும் இது ஒரு தலைமை சுரப்பி என்று சொல்லுகிறது. அதாவது இப்ப நண்பர் சுப்புக்கு தைராய்டு சுரப்பி சரியாக வேலை செய்யலை, ஹைப்போ தைராய்டு என்ற நோய் இருக்கிறது என்றால், இந்த பிட்யூட்டரி சுரப்பி சரியாக வேலை செய்தால் அது டிஎஸ்ஹெச், தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அப்படிங்கிற ஒரு ரசாயனத்தை உற்பத்தி செய்து இந்த தைராய்டு சுரப்பியை சரியாக இயங்க வைக்க உதவி செய்கிறது. அப்போ நாம ஆக்னேல தவம் செய்ய செய்ய பிட்யூட்டரி சுரப்பி ஒழுங்காக வேலை செய்ய செய்ய அனைத்து சுரப்பிகளும் சரியான ரசாயனத்தை அங்கே உற்பத்தி செய்கிறது. இந்த ரசாயன மாற்றம்தான் நோய் என்பதினால் அது சீராக இயங்க ஆரம்பிப்பதால் நம்முடைய ஆரோக்கியம் மேம்பட ஆரம்பிக்கிறது. இருக்கிற நோய் விரைவாக குணமடைகிறது. புதிதாக நோய் வருவது குறைய ஆரம்பிக்கிறது. இது நமக்கு கிடைக்கிற முதல் நன்மை. ரெண்டாவது விஷயம், ஒவ்வொரு உறுப்பும் சரியாக வேலை செய்யணும் என்றால் அதற்கு முக்கிய காரணம் மூளை என்பது நமக்கு தெரியும். ஏன்னா உடலில் இருக்கிற அனைத்திற்கும் கட்டுப்பாட்டு மையம் மூளை. சாலையில் நாம் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பள்ளம், அங்கே சாக்கடை இருக்கு என்றால் மூளை காலுக்கு செய்தி அனுப்பி கரெக்டாக நம்மளை நடக்க வைக்கிறது.
அதுபோல நாம் இந்த தவத்தின் பொழுது மூளையில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான செல்கள், நியூரான் நெட்வொர்க் வலைப்பின்னல் இன்னும் சிறப்பாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. அதனால் ஆரோக்கியம் மட்டுமல்ல, வாழ்க்கையின் தரமே மேம்பட ஆரம்பித்துவிடும். மூன்றாவது விஷயம், ஆரோக்கிய குறைபாடு வந்தால் கூட இயற்கையாகவே தன்னுடைய உடல் குறைபாட்டை தானாகவே சரி செய்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இறைநிலையால் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் உடலில் உள்ள சீரமை சீரமைப்பு மண்டலம். நாம் இரவில் ஆழ்நிலை உறக்கத்தில் இருக்கும் பொழுது மூளை சீரமைப்பு செய்ய உதவி செய்வதால் நோய் இருந்தால் கூட விரைவில் குணமாக அது உதவி செய்கிறது. நான்காவது விஷயம், நோய் எதிர்ப்பு சக்தி என்பதே நம் உடலில் இருக்கக்கூடிய ஜீவகாந்த ஆற்றலின் அளவையும் தரத்தையும் பொறுத்தது. நாம் இந்த தவத்தை செய்ய செய்ய ஜீவகாந்தத்தின் அளவும் சேமிக்கப்படுகிறது, தரமும் தூய்மை அடைகிறது. அதாவது ஆக்னை தவத்தின் மூலமாக ஆகாமிய கர்மமும், துரிய தவம் செய்ய செய்ய பிராரப்த கர்மமும், துரியாதீத தவம் செய்ய செய்ய சஞ்சீத கர்மமும் அங்கே தூய்மை அடைகிறது. அதனால் பரம்பரை நோய் இருந்தால் கூட வராமல் தடுத்து கொள்ளும் அளவிற்கு இந்த தவ பயிற்சிகள் நமக்கு உதவி செய்கிறது. அஞ்சாவது விஷயம், மனசுக்கும் ஆரோக்கியத்திற்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கிறது என்பதை மருத்துவ விஞ்ஞானமே உறுதி செய்கிறது. இதயத்தில் ஒரு பிரச்சனை அடைப்பு என்றால் கூட இதயத்திற்கு மருந்து மாத்திரை கொடுத்து சரி செய்து விடலாம் என முயற்சித்தாலும் நூறு சதவீதம் ஆரோக்கியம் எல்லோருக்கும் கிடைத்திருக்கிறதா என்றால் அங்கே மனம் சரியாக இயங்கவில்லை என்றால் மருந்துகள் கூட சரியாக முழுமையாக வேலை செய்வதில் குறைபாடுதான் இருக்க முடியும். ஆக்னை, துரியம், சாந்தி தவம் செய்ய செய்ய மன அலைச்சூழல் படிப்படியாக குறைவதினால் ஆரோக்கியம் அதிசயத்தக்க அளவிலே முன்னேறுவதை உணர முடியும். ஆறாவது விஷயம், தவம் செய்ய செய்ய உள் உணர்வு அது பெருகுவதால் நாம் எப்படி வாழ வேண்டும், எதை சாப்பிட வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும், ஒரு நம்முடைய லைஃப் ஸ்டைலை, வாழ்க்கை முறையை ஒழுங்குபடுத்தி கொள்ள ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கிறது. இத்தனை நன்மைகளும் நன்மைகளும் ஆரோக்கியம் சம்பந்தமானது. அதற்காக நாம் தினசரி தவம் ஒரு இருபது நிமிடம் செய்தாலேயே நம்முடைய ஆரோக்கியத்தின் முன்னேற்றத்தை உணர முடியும். தவம் செய்வோம், ஆரோக்கியத்துடனும் வளமுடனும் வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.